Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும், இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டுவெண்ட்டி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபோரில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். பின்வரும் தொடர்வரிசைகளின் பொது உறுப்பு காண்க. கொடுத்துருக்கக்கூடிய தொடர்வரிசைகளோட பொது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது ஏஎன் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூன்று கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. மூணு கமா ஆறு கமா ஒன்பது எக்ஸெட்ரா. சரியா? இப்போ மூணு இன்ட்டு ஒன்றுன்னு எழுதலாமா? அதாவது நம்ம வந்து காமனாக அந்த என் டேர்மில் எழுதணும். ஏஎன் is equal to இது வந்து எப்படின்னு சொல்லிட்டு அந்த என் டேர்மில் நம்ம எழுதணும். சரி, அப்போ எண்ணுக்கு வந்து எந்த வேல்யூ கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து திருப்பி இந்த தொடர் வரிசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக நம்ம வந்து என் டேர்மில் பொது அதனோட பொது உறுப்பு எழுதிட்டிங்கன்னா நமக்கு வந்து சிங்கிள் லைனில் முடிச்சிடலாம். இப்படி வந்து கமா போட்டு நம்ம எக்ஸெட்ரா போட்டு எழுத வேண்டிய தேவை கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் என் மதிப்பு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணணும். இதை வந்து மூணு இன்ட்டு ஒன்றுன்னு எழுதியிருக்கோம். கமா இந்த ஆறை வந்து மூணு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதலாமா? இரண்டு ஆறு வந்துடும். சரியா? அதனால் மூணு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதியிருக்கோம். கமா இந்த ஒன்பதை வந்து மூணு இன்ட்டு மூணுன்னு எழுதியிருக்கோம். மூணு மூணு ஒம்பது கிடைக்குமா? இப்போ கமா எக்ஸெட்ரா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சில கமா போட்டுக்கோங்க, போயிட்டே இருக்கும். சரியா? இப்போ இதை வந்து காமனாக எப்படி எழுதலாம்? இது மூணு வந்து பொதுவாக இருக்குது. ஸோ இப்போ A N therefore A N is equal to மூணு வந்து எல்லா எண்கள் கூடயும் இருக்குது. இங்கே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்று, ஃபஸ்ட்டு ஒன்று வருது, ரெண்டாவது ரெண்டு வருது, மூணாவது வந்து மூணு வருது. ஸோ இப்போ அடுத்து வந்து கண்டிப்பாக மூணு இன்ட்டு நாலு, ஸோ அடுத்து வந்து மூணு இன்ட்டு ஐந்து அப்படி தான் வரும். சரி தானே? சரி, போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்னன்னு போட்டுக்கலாமா? மூணு என் சொல்லிட்டு போட்டுக்கலாம். இந்த எண்ணோட மதிப்பு எப்படி இருக்கும்? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா எக்ஸெட்ரா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக இதில் ஒன்று போட்டுக்கோங்க. மூணு இன்ட்டு ஒன்று மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிடைக்கும். மூணுக்கு பதிலாக ரெண்டு போட்டிங்கன்னா இரண்டு ஆறு கமா மூணுக்கு பதிலாக மூணு போட்டிங்கன்னா மூணு ஒன்பது. நமக்கு இந்த வரிசை கிடைச்சிரும், இந்த தொடர் வரிசை கிடைச்சிரும். சரியா? அப்போ இதனோட பொது வடிவம் எப்படி எழுதலாம்னா, பொது உறுப்பு எப்படி எழுதலாம்னா A N is equal to three N அப்படின்னு எழுதலாம். என் மதிப்பு வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு எக்ஸெட்ரா அப்படி போயிட்டுருக்கும். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர், ஃபஸ்ட்டு கணக்குள்ள ஆன்சர். ரெண்டாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க.
ஒன்று பை ரெண்டு கமா ரெண்டு பை மூணு கமா மூணு பை நாலு எக்ஸெட்ரா. சரியா? இப்போ இதில் பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஸோ மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. அப்போ அதுக்கு வந்து என்னன்னு நம்ம போட்டுக்கலாம். கீழே வந்து பாருங்கள் ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது கண்டினியூஸாக போகும்போது. ஸோ அப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாமா? இதை வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதுவோம். சரியா? ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. இதை வந்து மூணு ப்ளஸ், அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒன் டூ த்ரீ அப்படி வர்ற மாதிரி எழுதிக்கிடுவோம். சரியா? இதை வந்து மூணு ப்ளஸ் ஒன்று, இது கொஞ்சம் திங்க் பண்ணி எழுதணும் நீங்கள். சரியா? இது வந்து மூணு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். மூணு ப்ளஸ் ஒன்று வந்து நாலு. சரி, போயிட்டு இருக்கோம். அப்போ மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு வர்றதுனால காமனாக வர்றதுனால நம்ம வந்து ஏஎன் ஈக்குவல் டு எப்படி எழுதிக்கலாம்? என்னன்னு போட்டுக்கலாமா? கீழே வந்து ஃபஸ்ட்டு உள்ள டேர்ம் வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து வருது. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் செகண்ட் இதில் வந்து எல்லா இதுலேயுமே plus one plus one plus ஒன்னு இருக்குது. அப்போது என் ப்ளஸ் ஒன் போட்டுக்கலாமா? இந்த ப்ளஸ் ஒன் என்னு தான் இதில் வந்து மாறுதே தவிர இந்த மூணு டேர்ம்லேயும் ப்ளஸ் ஒன் வந்து எல்லா இதுலேயும் காமனாக தான் இருக்குது. அப்போ இந்த ப்ளஸ் ஒன் காமனாக போட்டுக்கணும். மாறக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு மூணு உள்ள இடத்துல என் போட்டுக்கணும். சரியா? இங்கே வந்து என்னோட மதிப்பு வந்து n is equal to one comma two comma three comma etcetera அப்படி போயிட்டு இருக்கும். சரியா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒன் போட்டிங்கன்னா நமக்கு அந்த ஃபஸ்ட்டு மதிப்பு கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஒன் போட்டிங்கன்னா ஒன்று பை கீழே வந்து என் இருக்கிற இடத்துல ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று. அப்போ ஒன் பை ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஃபஸ்ட் டைம் கிடைக்கும். இதே மாதிரி என் is equal ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டாவது டைம் கிடைக்கும். என் is equal மூணு போட்டிங்கன்னா மூணாவது டைம் கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ அதனோட பொது உறுப்பு, இந்த தொடர் வரிசையோட பொது உறுப்பு என்னென்னா a n is equal to n by n plus one. இதில் என்னோட மதிப்பு வந்து n is equal to one comma two comma three comma etcetera. சரியா? இதுதான் அதனோட பொது உறுப்பு. செகண்ட் கணக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ட் கணக்கு எழுதிக்கோங்க. ஐந்து கமா மைனஸ் இருபத்தைந்து கமா நூற்றி இருபத்தைந்து கமா எக்ஸெட்ரா. சரியா? இப்போ இது இதுக்குள்ளே பொது உறுப்பு எழுதுறதுக்கு எப்படி எழுதலாம்? இது வந்து அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ எப்படி எழுதலாம்? ஐந்தின் பவராக எழுதிடலாமா? இது வந்து ஐந்தின் அடுக்கு ஒன்று, இருபத்தஞ்சி வந்து ஐந்தின் அடுக்கு ரெண்டு கமா. ஆனால் இதில் ஒரு மைனஸ் இருக்குது, அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. கமா ஐந்தின் அடுக்கு நூற்றி இருபத்தஞ்சுனா ஐந்தின் அடுக்கு மூணு. ஸோ அடுத்தது என்ன வரும்? ஐந்தின் அடுக்கு நாலு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஆனால் இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் டேர்ம் வருது, அடுத்து வந்து மைனஸ் டேர்ம் வருது. ஸோ அதுக்கடுத்து ப்ளஸ் டேர்ம், அப்போ அதுக்கடுத்த டேர்ம் கண்டிப்பாக மைனஸ் டேர்மில் தான் இருக்கும். சரியா? சரி, அப்போ இதுக்குள்ளே பொது வடிவம் எப்படி எழுதலாம்? ஈஸியாக ஃபஸ்ட்டு வந்து ஏஎன் is equal to ஐந்தின் பவர் என் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இந்த மைனஸ் டேர்முக்கு வந்து இங்கே ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுனால நம்ம எப்படி போட்டுக்கணும்னா Minus one power n plus one அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அதாவது இப்போ எண்ணுக்கு வந்து நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று போட்டிங்கன்னா இப்போ ப்ளஸ் டேர்மில் வரணும். நமக்கு ஃபஸ்ட்டுள்ள மதிப்பு வந்து ப்ளஸில் இருக்கணும். எண்ணுக்கு வந்து ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. அப்போ மைனஸ் டேர்மை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது இரட்டைப்படை எண் வந்தாலே இங்கே மைனஸ் எண் இருந்ததுன்னா ப்ளஸில் தான் கிடைக்கும். சரியா? அப்போ மைனஸ் ஒன் the whole ஸ்கொயர்டுன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். Minus one the whole square ஒன்று, அப்போ நமக்கு ப்ளஸில் கிடச்சிரும். சரியா? இப்போ இதில் வந்து ரெண்டாவது டேர்ம்னா எண்ணுக்கு வந்து ரெண்டு போடணும். இப்போ ரெண்டு ப்ளஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஒன் பவர் மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். மைனஸ் ஒன் பவர் மூணுன்னா மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று. அப்போ நமக்கு எப்படி கிடைக்கும்? இப்போ ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒன்று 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 தான் கிடைக்கும். Minus into minus plus, plus into minus minus, so minus one. அப்போ மைனஸ் டேர்மில் கிடைக்கும். ஸோ அப்போ பொது வடிவத்தில் எழுதும்போது minus one power n plus one அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? மைனஸ் ஒன் பவர் ஒன் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வராது. சரியா? ஸோ அதனால் என் ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லிட்டு போடணும். இதில் minus one power n plus one, ஐந்தின் பவர் என், என்னோட மதிப்பு வந்து one comma two comma three அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக எழுதணும். எழுதிட்டு ஒரே ஒரு எண் மதிப்பு மட்டும் நீங்கள் இதில் போட்டு பார்க்கணும். சரியா? போட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட் உள்ள எண் வருதா, ஃபஸ்ட்டு உள்ள ஆன்சர் வருதா, ரெண்டாவது எண்ணையும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு ரெண்டாவது இதில் எண் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு n is equal to three போட்டு செக் பண்ணுவோமா? இப்போ n is equal to three போட்டிங்கன்னா மைனஸ் ஒன் பவர் மூணு ப்ளஸ் ஒன், மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. அப்போ மைனஸ் ஒன் பவர் நாலு ரெட்டைப்படை எண் மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் வந்து ப்ளஸில் இருக்கும். சரியா? மைனஸ் ஒன் பவர் நாலுனா ப்ளஸ், சைன் வந்து ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஐந்தின் பவர் மூணு வந்து எத்தனை? நூற்றி இருபத்தஞ்சி, ப்ளஸ் நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ நம்ம கண்டு இதில் எழுதுறது வந்து கரெக்டு. ஓகே, இப்படி தான் நம்ம பொது உறுப்பு எழுதிட்டு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய மூன்றுக்குமே வந்து நம்ம வந்து பொது உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டுவெண்ட்டி வந்து முடியுது. Thank you.